அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். தமிழ் வார்த்தைகள் எழுத்துக்கூட்டி படித்தல் பயிற்சி. இந்த வகுப்புல உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் அ வரிசை எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் 2 தடவை படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் 3 தடவை எழுத்துக்கூட்டி படிங்க. ஆ வரிசையோட வரக்கூடிய பாடத்தில் இது கடைசி பாடம். இதோட நாம ஆ வரிசையோட வரக்கூடிய வார்த்தைகளை முடிச்சுட்டு இதுக்கப்புறமா ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். அதனால் இது கடைசி பாடம், கவனமாக படிங்க. ம ந இம் மனம். ம ந இம் மனம். 2-3 தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்க. மனம் அப்படின்னா மைண்ட், நம்மளுடைய மனசு. சில சமயத்துல சொல்லுவோம் இல்லையா, ஏதாச்சும் ஒரு வேலையை சொன்னா கூட மனசே சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமா இல்லை, உங்களோட மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுதான் மனசு, மனம். 2 ம க இன் மகன். ம க இன் மகன். சொல்லுங்க. மகன் அப்படின்னா சன். அப்போ இவ யாருன்னா இவருடைய பையன் அப்படின்னு அர்த்தம், இவருடைய மகன். 3 ம க இல் மகள். ம க இல் மகள். சொல்லுங்க. மகள் அப்படின்னா டாட்டர், இவங்களுடைய பொண்ணு இவங்க அப்படின்னு அர்த்தம். 4 ம இன் ஜ இல் மஞ்சள். ம இன் ஜ இல் மஞ்சள். இந்த இடத்துல சான்ற உச்சரிப்பு ஜான்ற உச்சரிப்பு மாதிரியே வரும். மஞ்சள். சொல்லுங்க. மஞ்சள் அப்படின்னா எல்லோ கலருக்கும் சொல்லுவோம், மஞ்சள் நிறம், மஞ்சள் கலர்னு சொல்லுவோம். அதே மாதிரி டர்மரிக், இதுக்கும் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மஞ்சளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மெடிசினல் ப்ராப்பர்ட்டி, மருத்துவ குணங்கள் இருக்கு. இது நம்ம தொடர்ச்சியாக சாப்பிடும்போது வயிற்று புண்ணாத்தம், அதுக்கப்புறம் ஸ்கின்னுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸை கொடுக்கும். 5 ம ர இம் மரம். ம ர இம் மரம். சொல்லுங்க.
மரம் அப்படின்னா ட்ரீ. இங்கே இருக்கிறது என்ன மரம் தெரியல. நாங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஒரு 4 மரம் இருக்குது வீட்டு தோட்டத்தில். அதுக்கப்புறமா வாழை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. அது போக பூச்செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன மாதிரியான மரம் செடி கொடிகள் வச்சுருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். 6 ம ல இர் மலர். ம ல இர் மலர். சொல்லுங்க. மலர் அப்படின்னா ஃப்ளவர், ஏதோ ஒரு பூ அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து நான் ரோஸ் ஃப்ளவர் கொடுத்துருக்கேன். மேபி எல்லாமே நிறைய ஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா? ரோஜா பூ, தாமரை, அதுக்கப்புறம் செம்பருத்தி, மல்லி. செம்பருத்தி செடி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 செம்பருத்தி செடி இருக்குது. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஒரு 15 அடி ஹைட்டு வரைக்கும், பில்டிங் அளவுக்கு ஹைட்டு வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 300 பூ கிட்ட பூக்கும். ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு போவாங்க, அது ஃபுல்லாக பூவாக இருக்கும். 7 ம இன் ட ப இம் மண்டபம். ம இன் ட ப இம் மண்டபம். சொல்லுங்க. மண்டபம் அப்படின்னா ஹால். அப்போ ஒரு பெரிய இடம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனை நடத்துறதுக்காக வச்சுருப்பாங்க இல்லையா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கும், பர்த்டே ஃபங்க்ஷன், காது குத்து, வேற என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கோ அது எல்லாமே எல்லாரையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய இடம் வேணும் இல்லைங்களா? அதுக்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு தான் இந்த மண்டபம், ஹால். 8 ம ந இல் மணல். ம ந இல் மணல். சொல்லுங்க. மணல் அப்படின்னா சாண்ட். மண்ணு வேற, மணல் வேற. ஓகேங்களா? மணல் அப்படின்னா அந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கும் இல்லைங்களா, அதுதான் மணல் அப்படின்னு சொல்லுவோம். 9 வ ய இல் வயல். வ ய இல் வயல். சொல்லுங்க.
வயல் அப்படின்னா ஃபீல்டு, விவசாய நிலம். எங்கள் ஊரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்லெல்லாம் விளைவிச்சாங்க அப்படின்னா அந்த நாற்று போட்டு ஒரு 2 மாதம் கழித்து போய் பார்த்தோம்னா ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு இந்த மாதிரி அழகாக இருக்கும். 10. வ ந இம் வனம். வ ந இம் வனம். சொல்லுங்க. வனம் அப்படின்னா ஃபாரஸ்ட், காடு. எங்கள் ஊரில் கூட ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிக்கு போல் போனீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய மயில் பார்க்கலாம். அப்புறம் வேற என்ன, நாங்கள் முயல் பார்க்கலாம், நரி இருக்குது. சில சமயத்தில் முள்ளமன்றி கூட இருக்குது. முள்ளமன்றி பார்க்கலாம், மான் கூட இருக்குது. சில சமயங்களில் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் காலையில் வந்து வாக்கிங் மாதிரி அந்த சைடு போவோம். அப்போ மான்கள் கூட நாங்கள் அந்த சைடில் பார்ப்போம். 11. வ இ ட இம் வட்டம். வ இ ட இம் வட்டம். சொல்லுங்க. வட்டம் அப்படின்னா சர்க்கிள் இல்லைன்னா ரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வட்டம். 12. வ ச ந இம் வசனம். வ ச ந இம் வசனம். சொல்லுங்க. வசனம் அப்படின்னா ஸ்பீச் இல்லைன்னா டைலாக். நீங்க கூட பார்த்தீங்கன்னா அந்த சினிமால நிறைய வசனங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ரஜினி சார் சொல்லுவாரு, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, என் வழி தனி வழி, சீண்டாத அப்படின்லாம். அந்த மாதிரி தான் வசனம் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு பிடிச்ச டைலாக், சினிமாவில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ பேசின ரொம்ப பிடிச்ச டைலாக் ஏதாவது இருந்தால் கீழே காமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். 13. வ இன் ந இம் வண்ணம். வ இன் ந இம் வண்ணம். சொல்லுங்க.
வண்ணம் அப்படின்னா கலர். இந்த கலர்ல கூட பார்த்தீங்கன்னா யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ அவங்களுடைய குணங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அது ஏன்லாம் தெரியாது, ஆனால் நான் நிறைய ப்ளூ கலரை லைக் பண்ணுவேன். ஃபோன் வாங்குறேன் அப்படின்னா அது கொஞ்சம் ப்ளூ கலர், ப்ளூ ஷேடோ இருக்கிற மாதிரி வாங்கிக்குவேன். ஷர்ட்னா கூட ப்ளூ கலர் இருக்கிற மாதிரி, வேற ஏதாச்சும் திங்ஸ் வாங்கினா கூட அந்த ப்ளூ கலர் இருக்கிற மாதிரியே என்னோட மைண்டும் தேடும். அது என்ன ரீசன் அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குது அப்படின்றதையும் சொல்லுங்க. அதை வச்சு நாம உங்களுடைய குணங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது மேபி ஒரு லிஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்ன கலர் இவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதோட சம்மந்தப்பட்ட குணங்கள். இவங்கவுங்க வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இவங்க வந்து எப்பவுமே ரொம்ப ஜாலியாக டைப்பு, இவங்க வந்து ரொம்ப சோகமான டைப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதையும் நாம செக் பண்ணி பார்க்கலாம். 14 வ ந இ க இம் வணக்கம். வ ந இ க இம் வணக்கம். சொல்லுங்க. வணக்கம். இந்த லெசன் நமக்கு இதோட முடியுது. ஆ வரிசை எழுத்துக்கள் இதோட முடியுது. அடுத்த வகுப்புல இருந்து ஆ வரிசை எழுத்துக்களை நாம தெரிஞ்சுக்க போறோம். ரைட். அப்போ Reading டெஸ்ட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். எழுதி ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணிவிடுங்க. வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணும்போது 2 வாய்ஸ் ரெக்கார்ட், எழுத்து கூட்டி படித்து ஒன்று, வார்த்தைகளாக படித்து ஒன்று. ஓகே, நான் படிக்கிறேன், கவனிச்சுக்குங்க. ம ந இம் மனம், ம க இன் மகன், ம க இல் மகள், ம இன் ஜ இல் மஞ்சள், ம ர இம் மரம், ம ல இர் மலர், ம இன் ட ப இம் மண்டபம், ம ந இல் மணல், வ ய இல் வயல், வ ந இம் வனம், வ இ ட இம் வட்டம், வ ச ந இம் வசனம், வ இன் ந இம் வண்ணம், வ ந இ க இம் வணக்கம். இப்போ வார்த்தைகளாக படிக்க முயற்சி செய்யணும். ஏற்கனவே நீங்கள் 9 லெசன் பார்த்துட்டீங்க. அதனால் இப்போ என்ன செய்யணும்? நிச்சயமாக நீங்கள் வார்த்தைகளாக படிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். மனம், மகன், மகள், மஞ்சள், மரம், மலர், மண்டபம், மணல், வயல், வனம், வட்டம், வசனம், வண்ணம், வணக்கம். ஓகே, இந்த லெசன் முடியும் பொழுது நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்னன்னா, தமிழில் இருக்கக்கூடிய உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆவரிசை எழுத்து எப்படி கேட்டாலும் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இந்த எழுத்துக்களோட வரக்கூடிய வார்த்தைகளை எழுத்து கூட்டியும் படிக்கணும், முடிஞ்சா வார்த்தைகளாக படிக்கவும் முயற்சி செய்யணும். அதை அப்படியே நீங்கள் எழுதவும் செய்யணும். ஓகேங்களா? இது டெஸ்ட் மட்டும் முடிச்சுட்டு வாங்க. அடுத்த வகுப்புல ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்கலாம். நன்றி.